சிவாய நம. தந்திரம் 3, பாடல் 552. இயம நியமமே எண்ணிலா வாதனம் நயமுறு பிராணயாமம் பிரத்யாகாரஞ் சயமிகு தாரணை தியானஞ் சமாதி அயமுறு அட்டாங்கம் ஆவது மாமே. இந்த பாடல் பொருள் பார்க்கலாம். இப்போது நம்ம முந்தைய பதிவுகளில் வந்து இறைவன் அடையிறதுக்கு 4 மார்க்கங்கள் இருக்குன்னு பார்த்துருந்தோம். சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு. அதில் வந்து இந்த யோக மார்க்கத்தை பற்றி இந்த பாடலில் வந்து விளக்குறாங்க. அதை பற்றி அதை நம்ம இப்போ கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நம்ம கேள்விப்பட்டோம், நிறைய நிறைய யோக மார்க்கம் இருக்குது. கிரியா யோகம், ராஜயோகம், வாசி யோகம், குண்டலினி யோகம், விபாசனா, இது எல்லாமே யோக மார்க்கத்துக்குள்ளே தான் வரும். பல குருமார்கள் வந்து பல யோக முறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இந்த பாடலில் வந்து திருமூலர் வந்து அட்டாங்க முறை, அட்டாங்க யோகம் அப்படின்ட்டு ஒரு யோக முறையை வந்து கொடுத்துருக்காரு. அது வந்து ஒரு 8 படிநிலைகளை கொண்டது. இயமம், நியமம், ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இப்போ இதை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இயமம்னா வந்துட்டு என்னென்னா, எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உயிர் கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கல் உண்ணக்கூடாது, முறையற்ற காமம் தவிர்க்கணும், நடுநிலையில் நிற்கணும், பணிவோடு இருக்கணும், பகிர்ந்தளிக்கணும். இது மாதிரி இயமத்துக்கு கொடுத்துருக்காங்க. நியமத்துக்கும் அதுலேயும் ஒரு சில பண்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. தூய்மையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், உணவு வந்து குறைவாக உட்கொள்ளணும், பொறுமையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், மன உறுதியோடு இருக்கணும், கொலை, களவு, காமம் தவிர்க்கணும். இந்த இயமம், நியமம் இது ரெண்டத்தையும் ஃபாலோ பண்ணால் நமக்கும் நல்லது, நம்ம வாழ்கிற சமூகத்திற்கும் வந்து அது நல்லது. அடுத்து வந்து ஆசனம். இங்கே வந்து யோகா பற்றி சொல்கிறாரு. நம்ம தியானம் தவம் பண்ணுறப்போ வந்துட்டு ஒரே இடத்துல வந்து நம்ம நீண்ட நேரம் வந்து உட்காரணும். அப்படி உட்கார்ற போது நமக்கு உடம்புல வந்து வலிகள் வந்து ஏற்படலாம். இதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஆசனங்கள் வந்து நம்ம செய்கிற மூலமாக நம்மளால் ஒரே இடத்துல தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் நம்ம உட்கார்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பை வந்து தயார் பண்ணும் இந்த ஆசனங்கள். அடுத்து வந்து பிராணயாமம். பிராணயாமங்கிறது வந்து மூச்சு பயிற்சிகள் மூலமாக வந்துட்டு பிராணனை வந்து கட்டுப்படுத்துறது வந்து பிராணயாமம். அட்டாங்க யோகத்தில் வந்து இது ஒரு முக்கியமான படிநிலை. நிறைய விதமான மூச்சு பயிற்சிகளை பற்றி திருமூலர் வந்து இங்கே பாடல்களில் குறிப்பிடுறாரு. நம்ம உடம்புல மொத்தம் வந்து 72,000 நாடிகள் இருக்குது. இது அத்தனையும் வந்து சுத்திகரிக்கணும்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த மூச்சு பயிற்சியில் வந்துட்டு நாடி சுத்தி பண்ணோன்னா இந்த 72,000 நாடிகள் வந்து சுத்தமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பயிற்சிகள்லாம் பண்ணுறப்போ வந்துட்டு என்றும் இளமையாக இருக்கலாம், அதிக காலம் உயிர் வாழலாம். அப்புறம் வந்து நம்மளுடைய நடுநாடின்னு சொல்கிற சுழுமுனை நாடி வந்து திறக்கும் இந்த பயிற்சிகள் பண்ணுறதுனால. நிறைய பாடல்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 பாடல்கள் வந்துட்டு இந்த பிராணாயாமம் பற்றி மட்டும் திருமூலர் வந்து திருமந்திரத்தில் வந்து சொல்கிறாங்க.
அடுத்து வந்துட்டு பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா என்னென்னா, வெளியில் செல்கிற மனசை வந்து திருப்பி வந்து உள்நோக்கி திருப்புறது பேர் தான் வந்து பிரத்யாகாரம். இப்போ நம்ம எந்த ஒரு ஆசனத்தில் வேணாலும் உட்காந்துக்கலாம். உட்காந்து நம்மளுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்தி நம்ம உடம்புல இருக்கிற 6 சக்கரங்களையும் 6 ஆதார நிலைகளையும் கவனிக்கிறது வந்துட்டு பிரத்யாகாரம். இதன் மூலம் வந்து இறைஞானம் வாய்க்கப்பெறும். தாரணை, இதுலேயும் அது மாதிரி தான். புலன் வழி போகின்ற மனதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தி இதில் வந்து சுவாசத்தை வந்து நடுநாடின்னு சொல்கிற சுழுமுனை வழியாக மேலே கொண்டு போயிட்டு புருவ மத்தியில் வச்சு அங்கேருந்து நம்ம ஒரு விஷயத்து மேலே கவனம் வைக்கணும். அது வந்து நமக்கு ஒரு இறை உருவமாக இருக்கலாம், இல்லை ஒரு மந்திரமாக இருக்கலாம், நம்ம சுவாசமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்து மேலே சுழுமுனை வழியாக சுவாசத்தை மேலே, பிராணனை மேலே கொண்டு போயிட்டு புருவ மத்தியில் வச்சு கவனத்தை செலுத்தணும். இது வந்து தாரணை. இந்த தாரணை பண்ணுறவங்க வந்து அதிகமாக பேசாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு இடத்துல வந்து அவர் சொல்கிறாரு. அடுத்து வந்து தியானம். இந்த தாரணை வரைக்கும் வந்து நம்ம முயற்சி வந்து செஞ்சு பண்ணலாம். தியானம் சமாதிங்கிறது வந்து அதுவே வந்து வாய்க்கப்படுறது. இப்போ நம்ம தாரணை வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கிற போது அதுவே தியானமாக மாறும். அங்கே தான் வந்து இந்த பூர்வ மத்தியில் வந்து தீப ஒளி போல் வந்துட்டு சிவன் வந்து காட்சி கொடுக்கறது. அதுக்கப்புறம் புல்லாங்குழல், சங்கு, யாழ் போன்ற நுட்பமான ஒலிகள் வந்து தியானத்தில் இருப்பவங்களுக்கு வந்து கேட்கும். இவங்களால வந்து இறை இயல்புகளையும் தேவர்கள் கூட்டத்தையும் சித்த பெருமக்களையும் அவங்களெல்லாம் வந்து நாத ரூபமாக காண முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த தியானம் பண்ணுறவங்க வந்து 36 தத்துவங்களையும் கடந்து மெய்ப்பொருளாகிய அந்த இறைவனை வந்து அடைய முடியும். அடுத்த நிலை வந்து சமாதி. மூலாதாரத்தில் இருக்கிற சக்தியை வந்து ஆற்றலை வந்து நம்ம சகஸ்காரத்தில் இருக்கிற சிவனோட வந்துட்டு நிலைக்க பெறணும். இது வந்து இப்படி பண்ணுறவங்களுக்கு வந்து சமாதி கைகூடும். அங்கே வந்து எந்த விதமான எண்ணங்களும் ஓடாது. மனம் வந்து அந்த இறைவனோட முழுமையாக ஒன்றி விட்டது அனுபவம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வந்து முறையே வந்து நம்ம பின்பற்றி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வு வந்து வாய்க்கப்பெறும் அப்படின்ட்டு திருமூலர் வந்து குறிப்பிடுறாங்க. இந்த அட்டாங்க யோகம் மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பாடல்களுக்கு மேலே வந்து திருமூலர் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே டீட்டெயில்டாக நிறைய விஷயம் சொல்கிறாங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.